திருமணத்துடன் ஏற்பாடு அனைத்து செய்து முடித்து விட்டோம். மன்னர் சொன்ன வார்த்தை கேட்டாயா?
ஆமாமா,
அனைத்து நாட்டு மன்னர்கள் கப்பப்பட கட்டிவிட்டார்கள், கேட்டார்கள். எல்லாம் கட்டி விட்டார்கள். ஒரு நாட்டு இளவரசி மட்டும் கட்டவில்லை என்று சொன்னேன் நான்.
முடிஞ்சு போச்சு. ம்,
அவள் நாடோ மருத நாடு, மருத நாட்டு இளவரசி, அவள் பெயரோ சத்யா.
சத்தியா. ஆமா,
ஐந்தாண்டு காலமா கப்ப பணமே கட்டவில்லை.
கட்டல கடமை.
பணம் வாங்கி சொல்லுங்க, நாம் திருமணம் செல்ல வேண்டாம். பாப்போம்.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அந்த மழைக்காலத்தால் வாழ்க்கை ஏற்ற
பட்ட வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அந்த மழைக்காலத்தால் வாழ்க்கை ஏற்ற
பட்ட வேணுமா?
அருமை தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா?
அங்கே தலைகுனிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் பாட்டங்காத்த பாட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ? பாட்டங்காத்த பாட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல்
பார்த்து நிற்பதோ?
ஆண்டோரை கை பார்க்கிறேன், நேர வர சேர்க்கிறேன். உண்மை தன்னை ஊமையாக்கி போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள்.
மிருக ஜாதி,
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள்.
மிருக ஜாதி.
ஒருவர் என்ன போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கு எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் நடிகத்தபதியானவர் திருப்பி.
ஆணவ சிரிப்பு.
வணக்கம். நான் கொஞ்சம் காடு திகட்டாத பேரின்ப வீடு நாளைக்கு நாள் முன்னேறி கொண்டு வருது நம் தாய் தமிழ் நாடு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய பேரறிஞர் அண்ணா வாழ்ந்தது தமிழ்நாடு. இந்த பரத நாட்டிலே பூந்தோட்ட காவல்காரனாகி அன்பழகன் என்று பெயரோடு சீரு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்ன இது ஒரு அதிசயம்! அனைத்து செடிகளுமே வாடி கிடக்கின்றது. அனைத்து செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சவில்லை என்றால் மருத நாட்டு இளவரசி என்னை கேவலமாக பேசுவார்களே. இப்போதே செல்ல வேண்டும். அனைத்து செடிகளை தண்ணி பாய்ச்ச வேண்டும்.
பட்டாம்பூச்சிடி, நீ பட்டாம்பூச்சிடி, நான் தொட்டாம்பூச்சிடி, நான் தொட்டாம்பூச்சிடி.
நானே
மகே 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 மத்தியிலே நானே மனைவியாக பாடுறேன் பாடுற பூங்க. சபையோருக்கு வணக்கம். உருவகண்டு எல்லாமே வேண்டும். உடல் பெருந்தேக்கு அச்ச அணி நடவடிக்கை. ஒருவரை தோற்றத்தை கொண்டு இகதல் கூடாது. ஏனெனில் உருண்டொரு பெரிய தேரை காப்பது அதில் உள்ள ஒரே ஒரு சிறிய அச்சல். இந்த திருக்குறளுக்கேற்ப இதே நாட்டில் அரபு நாட்டு இளவரசி சத்யா சத்யா அடுத்த தோழி பண்ணி பார்க்கிறோம்.
போயிட்டு இருபதாயிரம் ஒரே ஒரு பட்டன் நடக்குதுங்களா?
கட்டி
வரும் பாருடா மொட்டை அவர்தான் மண்ணு போயிருக்கு.
ஏண்டி மீரா,
ஏய் டீ குடி கூப்பிடுற மாதிரி இருக்கு.
என்னக்கா?
நாம் இருவர் வந்து வெகு நேரமாய் விட்டது.
ஆமாக்கா,
இருந்தாலும் ஆன தினம் சென்று யாரை சந்திப்பது வழக்கம்.
இலவசமா பாப்பது வரைக்கும்.
புறப்பட பார்க்கலாமே.
ஏண்டி ரேகா மீரா,
அம்மா, எங்க இருவரையும் மனதார வாழ்த்துங்கள் அம்மா.
மனதார வாழ்த்தினேன், மனம் போல் வாழ வேண்டும் தங்கம்.
அப்படியாகட்டுமா அம்மா?
ஏண்டி எங்கதான் போறீங்க எங்கதான் போறீங்க ஒண்ணுமே சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
எங்க இருவருக்கும் அரண்மனை கொஞ்சம் வேலைம்மா, செய்து முடிச்சிட்டு வரது கொஞ்சம் கால தாமதமாயிடுச்சு.
அப்படியா?
நாம் மூவரும் வந்து விட்டோம். இருந்தாலும் நமக்கு முன்பதாக வர வேண்டிய அறிவு வரவில்லையே, சென்று பார்க்கலாமே.
ஏ அறிவே
தோற செய்து வர அந்த பிகல் உள்ளடா,
இந்த ராஜி சொல்லடா
பங்கராஜி ஒரு குயிலேடா.
டே பையா, டேய் இந்த ஊர்ல பெரிய தடிய வாங்கிட்டு வந்து விடுறேன்.
உள்ள தள்ளி கொம்பு விடுறமா, நீ தவறா நடிக்காதம்மா, என் உள்ளத்தை அள்ளி கும்பிடுகிறேன் அம்மா.
என்ன சொல்ற? மனதார வாழ்த்தி விட்டேன்டா. என்னடா பையா சிரிச்சியா? ஆ ஏய் என்ன அழுது என்ன? டேய் ஐயோ ஐயோ பயமா இருக்குதுடா. அப்பா டே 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 டே, நான் குழந்தை பெண்ணு தானே.
நான் ஏறிக்கிட்டா மேல
எங்க இங்க மரமே இல்லடா, அதோ இருக்குது பாருடா.
அந்த ஆயிரத்தி காம்பத்துல
டேய் அது தெரியுது, அதெல்லாம் என்ன மரம் தான். ஐயோ என்ன ஒண்ணு மாதிரி இருக்கிறான் உன் பங்காளியா?
அவன் என் பங்காளி அவன்.
டேய்
ஐயோ சிரிக்கிறான் சிரிக்கிறான்.
ஐயோ டேய் அப்படியா? யாருடா பங்காளி?
அது எங்க அக்கா வீட்டு பையன்.
உங்க அக்கா விட்டு பையனா?
ம்,
டேய் அத உன்ன மாதிரி.
ஏய் எனக்கு மாட்டேங்கிறாரு பாத்தீங்களா? எனக்கு மாட்டேங்கிறாரு.
டேய் எங்கடா போன?
என்ன நான் ஆந்திராவுக்கு போய் வரேன்.
ஏன் கடை கடை வாங்கிட்டு வந்து என்ன?
கிடையாது, நான் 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 ஏன் போய் கடை வாங்குறேன்?
ஏன்டா? ஆ இன்னும் உங்க சொந்தக்கார வீட்டுக்கு என்ன போனியா?
இல்லை, நான் நான்
ஆ வேற?
ஏய் ஃபோன் அடி சொல்ற பாரு.
தெலுங்கு கத்துன்னு வர போனேன்.
அட பாவி, டேய் இங்க இருக்க தமிழே உன்னால பேச முடியல, போய் தெலுங்கு கத்துன்னு வர போனியா?
ஏய் அடங்க கட் பண்ணு கட் பண்ணு.
அட சுமார்வா, தமிழ் வார்த்தை ரொம்ப கஷ்டமான வார்த்தை.
என்னடா என்னடா சொல்ற?
ஆமா, தாய்மொழி தாய்மொழி தமிழ், அது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
அப்படியா? ஆ கஷ்டமா இருக்குதா?
தெலுங்கு தாமா சொல்ல போனது.
டேய்
தமிழ் வார்த்தையோட ஒரு லூ போட்டு பேசினா தெலுங்கு தான்.
என்னடா சொல்ற?
தமிழ் வார்த்தையோட ஒரு லூ சேர்த்தோம்னா தெலுங்கு தான்.
டேய் அப்ப லூவ புடிச்சுக்கணுமா?
நான் ஒரு மட்டும் காட்டும், அப்படியே பிடிச்சிக்கணும்.
எத?
அந்த லூ லூ
டேய் தப்பா எதடா பேசுட, புட்டி எடுத்துருவேன்.
புட்டுக்கே பட வாயில் போட்டுக்கோ.
ஐயா கோயம்பேடு மார்க்கெட் கேத்துறவா? ஐயோ ஐயோ அழகுடா எப்பா.
இங்க வா ஏம்மா, நான் சிறப்புடன் கத்து வந்திருக்கிறேன்.
ஆ சிறப்பா கத்துன்னு வந்துக்கிறேன்.
உனக்கு சொல்ல போறேன், நீ கத்துக்கிறியா?
டேய் அப்ப சீக்கிரமா சொல்லி தரு, கத்துக்கிறேன்டா.
லூ மந்திர போற,
டேய் லூவ புடிச்சு வச்சுக்கிறேன்.
அதான் சொல்றேன். ஏ குட்டி, நீங்க கூட கத்துக்கோங்க.
ஆ
என்ன ஏம்மா, இது என்னம்மா சொல்றோம்?
சீக்கிரம். டேய் அது பேருதான் ஆறு மணி பெட்டி.
ஆண்டாள் அப்படி கிடையாதுமா.
எப்படி சொல்லுவாங்க?
ஆறு மணி லூ
ஆறு மணி லூ. டேய் நான்
நல்லா லூ.
டேய் நான் குழந்தை தானே.
நீ குழந்த ஏம்மா
டேய் உடம்பு சரியில்லை தானே, நானே லேட்டாக தானே வந்தேன். ட்ரிப்ஸ் ஏற்றினேன்.
உடம்பு சரியில்லைன்றவா ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கணும். எனக்கு உடம்பு உடல்நிலை சரியில்லை, எனக்கு குளுக்கோஸ் சரிங்குது சொல்லணும்.
ரெண்டு ரெண்டு நாளாக ஏறி நிற்குதுடா.
ரெண்டு நாளா யார் ஏத்துனாரியா?
ஆமாடா ஆமா. டேய் ட்ரிப்ஸ் ஏத்துனாரு.
அதை தாம்மா சொல்றேன்.
சரிடா சரிடா.
நான் நான் ட்ரிங்க்ஸ் ஏத்துனா நான் சொல்றேன். ஏம்மா இது என்னம்மா சொல்றோம்?
ஆ அது பேரு தான் மைக்கு.
அந்த அப்த மாட்டாங்க.
எப்படி சொல்லுவாங்க?
மைக்கிலு
மைக்கிலு.
வேறு அந்த மஞ்சா பண்ணு போட்டுங்கிற சூப்பரா கத்துக்கிறான்.
டேய் ஒரே ஒரு பங்காளி கூட சொல்லு.
அப்படியே வாசியில கத்துன்னு போங்கடா. நான் பணம் சார்ஜ் பண்ணி கத்துன்னு வரேன். ஏம்மா இது என்ன சொல்றோம்?
டேய் அது பேரடா மிருதகம். டோலக்டா.
உங்களை வாய் மேலே குத்துருவேன்.
வாய் அடி ரத்தம் வரும்டா.
ரத்தம் வராது, தக்காளி சட்னி வரும்.
டேய் அதுல ஆ அது பேரு தான் டோலக்கு.
ஏம்மா அது பேர் தெரியுமா? டோலாக்லூ.
டோலக்குலு.
வாரு எல்லாம் கத்துறானுவோ.
ஏய் டேய் ப அது பேரு நாற்காலி.
ஏம்மா இதோ உக்காந்து என்னதுமா? ஆந்தாள் அப்படி சொல்ல மாட்டாங்க.
எப்படி சொல்லுவாங்க?
நாற்காலிலூ.
நாற்காலிலு.
ஏம்மா
டேய் எனக்கு நவ பயமாக்குதுடா.
ஏம்மா நேற்று போன அந்த ஊர்ல புண்ணியத்தை பண்ணாரு எலக்ட்ரிஷியன்.
ஆமாடா.
இந்த ஊர்ல புண்ணியத்தை பண்ணிக்கிறாரு.
அப்படியா?
ஆனா அப்படியே ஒரு கரமத்தை பண்ணிக்கிறாரு.
என்ன பண்ணிக்கிறாரு?
ஊருக்கு ஊரு ஊருக்கு ஊரு இந்த லைட்டு காட்டியா ஆட்டுக்காரங்க பாயில் கஞ்சால் போகுது.
ஆமாடா.
இதை எவன் தயாரிச்சான்னு தெரிஞ்சிச்சா மொன்னு துப்பிடுவேன்.
ஆ
இப்ப
ஐயோ ஐயோ டேய் வேணாடா, இந்த ஊரு தலைவர் புடிச்சு பாடுறா.
என்ன என்னம்மா ஏன் என்ன வேண்டா, ஐயா கவுன்சிலர் ஐயா இருக்கிறாரு, பணம் கொடுக்கச்சுன்னு.
யாருடா? நான் பார்க்கவே இல்லையே.
நீ பார்க்காதுக்கு தான் நல்லது.
ஆமாடா. ஏ
நீ அவரை பார்த்து நான் லப்புன்னு போட்டுக்குவேன்.
டேய், அந்த மாதிரி பொண்ணுலாம் கிடையாதுடா.
தருமர் மாதிரி இருக்கிறாரு, துட்சாசனா மாத்திராரு அவரை.
அப்படியா? டேய், அப்ப எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொல்ற.
பச்சா நான் சொன்னது கரெக்டா போச்சா?
டேய்
உன் புத்தி தெரிஞ்சு தான் நீ லவ்வுக்கு போட்டுக்குன்னு சொன்னேன் நானு.
டேய், அது பேர் யாரு?
ஆனா அது போல ஆளு கிடையாது. குழந்தை மனசு அவருக்கு.
குழந்தை மனசா?
அவர் மேடம் மேல ஏறி பேசினார,
டேய், அப்ப கையில வச்சா வாழாதுடா.
அப்பவே நான் அவருக்கு வந்து எடை போட்டேன்.
அப்படியா?
ஏம்மா இது என்னம்மா சொல்றோம்?
டேய், அது பேரு தான் பல்பு.
ஆண்டா அப்படித்தான் மாட்டாங்க.
எப்படி சொல்லுவாங்க?
பல்புலு
பல்புலு.
பாரு, இது சேரையில எட்டினாங்க. இது இந்த கேண்டி கடைங்க தான் சுண்டலிங்க இருக்கும். அது போல
டேய், ஆ
ஏம்மா எல்லா தெலுங்கு சொல்லி கொடுத்தான் கத்துக்கினேன்.
ஆமா.
இப்ப சொல்லி கொடுக்குற மாதிரி அதான் முக்கியமான தெலுங்கு.
டேய், அந்த முக்கியமான தெலுங்குன்னு பார்த்தே ஆகணும்.
இல் பாக்கத்துல கத்து கொடுக்குறது.
என் வாய்.
இது நான் படமா தான் தெலுங்க.
டேய், சோ காமி கத்துக்கினே.
இந்த தெலுங்கு நீ கத்துக்கிட இந்த ஊரே உண்மைனால தான்.
டேய், இந்த ஊரை சுத்தி சுத்தி என் வண்டியில பெட்ரோல் தான் காலி.
நான் தான் கரெக்டான அட்ரஸ் சொன்னேன், நீ வர வேண்டானே.
இப்ப ட்ரெண்டிங் ஏதாவது லொகேஷன் வந்துச்சேடா.
ஏமா நம்மளுக்கு ஏமா மீன் குழம்பு
ஆ போட்டாங்களே கறி குழம்பு நல்லா வயிற்று சொன்னீங்களே.
ஆ எட்டாந்து பக்கத்து வச்சுக்கிறேன் ஒதுருனிய
டேய், ஒரே ஒரு வாய் கூட எடுத்து வைக்கலடா.
மூச்சுடா சொன்னாரப்பா, மூஞ்சி அமுச்சிருக்குன்னு.
இந்த ஜனங்களை கேட்டா கூட சொல்லுவாங்கடா.
நான் ஒருத்தன் கிடக்குன்னு வா வா வாங்க வா ஒரு புடி சாப்பிடுவாங்க. அவ அங்கன்னா ஏமா அட என்னடா ஏன்டா நான் என்ன பண்ணுவேனா? ஐயோ என்ன ரோஜா போச்சு. ஏய் வாய் தரகாத வாய் தரகாத வா அப்படி ஒண்ணு இல்ல வா.
எங்க அம்மா எல்லாம் சொல்லு, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஏய் நான் என்ன பண்ண போறேனா?
டேய், பயமாக்குதுடா.
ஐயோ நான் என் தலையைத்தா தெலுங்கு இங்க தான் பாக்குது, இங்க தான் வச்சுங்கிறேன்.
எங்க இருக்குது? டேய்,
எல்லா தெலுங்கு மனசுல பதிவு பண்ணேன்.
ஆமா,
இது முக்கியமான தெலுங்கு. ஒரு சீட்ல எழுதி வச்சுங்கிறேன்.
எழுதி எத்தனை வர நீரோட தாண்டு கீழே விழுந்தது.
வரும் வயல பெரிய நீரோட நான் எகிரி தாண்டுறேன், சீட்டு கீழே விழுந்துடும். அது என்னவா
டேய், ஊறிடுண்டா.
இல்ல நஞ்சிடும்.
ரெண்டு ஒண்ணு தான். ஆமாடா ஆமாடா.
ஒன்னும் ஆகிட்டாங்க. உங்க வா
டேய்,
ஏம்மா சீட்டு கிஞ்சி வா. என்ன என்ன பூனை பிடிக்க போற? ஏத்துட்டு வா, வா ஏத்துட்டு வா.
ஏய் சீ போடா, இது மாதிரி நான் பயந்தே இருக்க மாட்டேன்.
நீ பேசுறது வா.
டேய் அது பேருதான் பூவு.
இது பேர் என்னம்மா? பூ.
ஆமா.
பூ பார்த்தால லூ போட்டு பேசி நான் டீ குடிச்சிட்டு வரேன்.
டேய் இந்த ஊர்ல இருக்க தாய்மார்கள் உன்னை விளக்கு மாத்திலேயே வாங்குவாங்க.
எதுக்கு எதுக்கு நான் தவறான வார்த்தை கத்துக்கிறேன்?
அந்த அது பின்னாடி சொன்ன சத்தியம்.
ஆண்டாவுக்கு போய் வேண்டாம். ஆ பணம் சால் பண்ணிக்கினேன். குட்டியா, ஏய் எத்தனாவது படிக்கிற? உனக்கு டீச்சரா வாஜாரா? ஆ கரெக்ட். நாம நல்ல பையன். இந்த தெலுங்கு கத்துன்னு போய் டீச்சருக்கு சொல்லிக் கொடு, காலேஜ் அனுப்புவாங்க. வாஜர் சொல்லாத ஃபெயில் ஆகிடுவாரு போறாம. எப்பா இந்த பூ பார்த்து லூ போட்டேனப்பா. இந்த தம்பி சொன்னோன்னு அந்த பாப்பா சொல்லிவிட்டு போச்சு.
டேய் அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது.
நீ நீ கலக்கிட்டு தான். டேய் டேய் நீ இன்ஜினியரா போடா. நான் டீச்சருக்கு வாஜருக்கு ஃபோன் பண்ணிடுறேன். ஏம்மா
டேய்
சீர்காதிரி சீர்காட்டு போனா இதுக்கு ஐயோ
டேய் டேய் அந்த மாதிரி எல்லாம் குழந்தைக்கு இதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏதோ ஒரு ஆர்வத்துல குத்திக்கினேன்.
டேய் ரத்தம் வர போதுடா.
வந்தாலும் பார்த்து கொஞ்சம் தண்டை பண்ணது வா. இது பேர் தெரியுமா? புஷ்பம்.
புஷ்ப புஷ்பலு.
அது பார்த்து லூ போட்டா நீ அப்போ பாரு சோட்டை பிடிக்கிற லூ.
டேய் அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன்.
ஆமா, நான் உனக்கு தெலுங்கு சொல்லி கொடுத்தனே.
ஆமாடா.
இந்த ரெண்டு மானாவாரி மந்த வழி எங்க போகிறாளுங்க?
எங்க போய்க்கிறாங்க?
இன்னைக்கு கழனிக்காடு கிரவுண்டா இருக்கிறாங்க, சுத்துறாளுங்க.
ஐயோ ஐயோ.
ஏ வாங்கடி மானாவாரிங்க. மானாவாரி மந்த வழி விழுங்க. அடங்க மாட்டுதாங்கப்பா. அந்த பொலியோட்டுனா தம்ட்டனா நிக்குது. அப்படியே தூக்கி கட்டு கொக்காம பண்ணணும். அண்ணாண்ட லைட் க்ளோஸ் ஆயிட்டாதா இப்படி நின்னாடி அம்மா தாலியா இருக்கா. ஏய் பொறுமை பொறுமாடி.